Hi friends, welcome to SudhaSri Kitchen. இந்த அருமையான மிட்டாய் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பேப்பர் கப்பில் நெய் இந்த கீழே பகுதி மட்டும் வர்ற மாதிரி நம்ம இப்படி நம்ம தடவி வச்சிடலாங்க. எல்லா கப்லையும் இதே மாதிரி அப்ளை பண்ணி வச்சுட்டு அடுத்தது பிஸ்தா பருப்புகளை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது பாதாம் பருப்புகளையும் பாதி பாதியாக உடச்சி அதையும் இப்படி நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ரெடியாக எடுத்து வச்சுட்டு அடுத்தது ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை ஸ்பூனுக்கு பால் பவுட்ரு, ரெண்டு ஸ்பூனுக்கு மைதா சேர்த்துட்டு நல்லா இதையும் கலந்து எடுத்து வச்சிடலாம். எல்லா பொருளும் ரெடியாக எடுத்து வச்சுட்டு தான் இதை செய்ய ஆரம்பிக்கணும். அடுத்தது வாணலியில் அரை கப்புக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னாவே நமக்கு இந்த ஹீட்லேயே இந்த சர்க்கரையும் இந்த நெய்யும் கரையிறது தெரியும். நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த கேரமல்ல தான் நம்ம இந்த சாக்லேட் ரெசிபி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சால் குழந்தைங்க அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போது நமக்கு சர்க்கரை கரைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி கரைய ஆரம்பிக்கும் போது நம்ம பக்கத்தில் இருந்து இப்படி கலந்து விட்டுட்டே இருந்தால் எல்லா சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி நமக்கு கேரமல் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வாணலி அப்படியே கீழே எடுத்து வச்சுட்டு ஒரு வாட்டி கலந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மைதா மாவு பால் பவுடர் கலவையை அப்படியே சேர்த்து இந்த ஹீட்டாக இருக்கும்போதே நம்ம கலக்கணும். அந்த சூடாக இருக்கும்போது செய்யும்போது பார்த்தாலே தெரியுது பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா. கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு இந்த மாதிரி நல்லா எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி இப்படி கலந்து விட்டுறணும். இப்பயும் ஹீட்டாகவே இருக்குது. இந்த ஹீட்டாக இருக்கும்போதே நம்ம கப்புலையும் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடணும். ரெடியாக வச்சுருக்கிற இந்த கப்பில் அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து சேர்த்தாலுமே எல்லாமே அது காஞ்சோடனே நமக்கு மிட்டாய் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஷேப்பு வரணும் அப்படின்னா இந்த நிமிஷமே நம்ம இதை எடுத்து எல்லாத்தையும் இந்த கப்பில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நம்ம இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மீதி இருக்கிறத கூட நம்ம ஏதாவது சில்வர் பாத்திரத்தில் கூட நம்ம நெய் தடவுன பாத்திரத்தில் சேர்த்தா கூட நல்லாயிருக்கும். இப்படி தட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ நெய் தடவுன ஒரு பாத்திரத்துலையும் நம்ம சேர்த்தாச்சு. அடுத்தது இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு பாருங்கள். நல்லா சூடு ஆறின பிறகு இப்போ ஒரு கத்திரிக்கோல் எடுத்து அப்படியே இந்த கப்பை கட் பண்ணிவிட்டு இப்படி நம்ம எடுத்துட வேண்டியது தான். எவ்வளோ ஷைனிங்காக சூப்பராக இருக்குது இந்த நெய் மிட்டாய். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சால் அடிக்கடி குழந்தைங்க கேட்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. எல்லா கப்புகளையும் இப்போ இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தாலே போதும். நம்மளுடைய அருமையான இந்த நெய் மிட்டாய் சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்துருங்க. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்துடலாம். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த மிட்டாய் ரெசிபி செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம இன்னொரு நெய் தடவைனா சில்வர் பாத்திரத்தில் கூட இந்த மாதிரி செய்யலாம். அதுவும் எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றோட ஒன்று வைக்காமல் பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டிஃபன் பேப்பர்லேயோ அல்லது பட்டர் ஷீட்லேயோ நம்ம எப்படி நம்ம பேக் பண்ணி வச்சிட்டோம்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சூப்பரான நம்முடைய மிட்டாய் ரெசிபி ரெடி. உங்களுக்கு இந்த மிட்டாய் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா சுதாஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதை சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.